அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான முக்கியமான தகவலை தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்க போகுது, எப்படிப்பட்ட பலன்களை மேச ராசிக்காரர்கள் பெறுவாங்க அப்படிங்கிற தகவலை பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் சற்று கடினமாக இருக்குங்க. முதல்ல மேச ராசி நண்பர்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்குது. சூரியனுடைய பெயர்ச்சியை பற்றி பேசணும் அப்படின்னா அக்டோபர் 17 வரை சூரியனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் அக்டோபர் 17க்கு அப்புறமா 7வது வீட்டில் சூரியன் கொஞ்சம் தாழ்ந்த நிலையில் இருக்கிறதுனால அது உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தர முடியாமல் போகலாம். செவ்வாய் கிரகத்துடைய பெயர்ச்சி அக்டோபர் 27 வரை உங்களுடைய 7வது வீட்டில் இருக்கும். இந்த பெயர்ச்சி பொதுவாக சாதகமான பலன்களை கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அக்டோபர் 27க்கு அப்புறமா செவ்வாய் உங்களுடைய 8வது வீட்டில், அதாவது சொந்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. செவ்வாய் தனது சொந்த ராசியில இருப்பது சில சந்தர்ப்பங்களில் சாதகமான பலன்களை கொடுக்குங்க. ஆனால் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் செவ்வாய் பெயர்ச்சி நல்லதா சொல்லப்படாது. புதனுடைய பெயர்ச்சி பற்றி பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் 3 வரைக்கும் 6வது வீட்டில் இருக்கக்கூடிய பெயர்ச்சியாக புதன் பெயர்ச்சி இருக்குது. இது பொதுவாக சாதகமான பலன்களையே கொடுக்கும். அதே நேரத்தில் அக்டோபர் 3ல இருந்து அக்டோபர் 24 வரை புதனுடைய பெயர்ச்சி 7வது வீட்டில் இருக்குங்க. இதன் விளைவா புதன் கிரகம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க முடியாது. அக்டோபர் 24க்கு அப்புறமா புதன் கிரகம் உங்களுடைய 8வது வீட்டில் பெயர்ச்சி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக இது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. குரு பெயர்ச்சியை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா மாதத்துடைய முதல் பாதையில குரு அதனுடைய சொந்த நட்சத்திர கூட்டத்தில் இருக்குங்க. அதாவது மிதுனத்தில் இருக்கு. 3வது வீட்டுக்கு மாறுது. அதே நேரத்தில் மாதத்துடைய 2வது பகுதியில் குரு உங்களுடைய 4வது வீட்டில் பெயர்ச்சிப்பாரு. குருவோடைய இந்த 2 பெயர்ச்சிகளுமே சாதகமாக சொல்லலை. இதனால் நீங்கள் குரு கிட்ட இருந்து சராசரி முடிவுகளை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அக்டோபர் 9 வரை சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுடைய 5வது இடத்துல இருந்து 6வது இடத்துக்கு மாறுதுங்க. சுக்கிரன் உங்களுடைய 6வது வீட்டுல பலவீனமான நிலையில இருக்காரு. அத்தகைய சூழ்நிலையில சுக்கிரன் அக்டோபர் 9 வரை உங்களுக்கு சாதகமான பலன்களையும் அதுக்கப்புறமா பலவீனமான பலன்களையும் தரக்கூடும். சனியுடைய பெயர்ச்சி மீனத்துல அதனுடைய சொந்த ராசியில இருக்குங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில சனியுடைய அனுகூலத்தையும் ஒருவர் எதிர்பார்க்க முடியாது. முக்கியமா மேச ராசி நண்பர் சனியுடைய அனுகூலத்தை எதிர்பார்க்க முடியாதுங்க.
ராகு பெயர்ச்சியை பற்றி பேசணும் அப்படின்னா, ராகு லாப வீட்டில் கும்பத்தில் குரு நட்சத்திரத்தில் இருக்காரு. இதனால் ராகு உங்களுக்கு நல்ல பலன்களை தரலாம், உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றலாம். அதே மாதிரி உங்களுடைய ஐந்தாவது வீட்டில் சிம்ம ராசியில் சுக்கிரன் நட்சத்திரத்தில் கேதுவுடைய பெயர்ச்சி நடக்க இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கேதுவால ஒரு சில சந்தர்ப்பங்களை தவிர பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல அனுகூலமான பலன்களை கொடுக்க முடியாதுங்க.
மேச ராசியில் பிறந்தவங்க அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யலாங்க. முக்கியமாக பூஜை பொருட்களை துர்க்கை அம்மனுக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்பவே நல்லது. தினமும் அந்த கோவிலுக்கு போய் ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
பொதுவாக மேச ராசியை மேடான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க மேன்மையான அந்தஸ்தோட கீர்த்தி, செல்வாக்கு, சுகம் இவைகளையும் பெற்றிருப்பார்களாம். பொதுவாக சாஸ்திரத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. மேச ராசிக்காரர்கள் வாக்கு வன்மையும் கோபகுணம் முரட்டு சுபாவங்களுடன் கம்பீரமான தோற்றங்களோட தெய்வீக வழிபாடுகள் சாஸ்திர ஆசார அனுஷ்டானங்கள் நிரம்ப பெற்றிருப்பவர்களாம். கல்வியில திறன் பெற்றிருப்பவர்களாம். செவ்வாய் பலம் அதிகரிக்கவும் செல்வ வளம் பெருகவும் இவர்கள் சிவனை வணங்குறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்களுடைய வாழ்க்கையில சில நன்மைகள் நடக்கும். சிவனை வணங்க முருகனுடைய ஆசியும் இவர்களுக்கு கிடைக்குமாம். பழனியில திரு ஆவினன்குடி குழந்தை வேலப்பர் கோவிலுக்குள்ள மகாலட்சுமி தாயார் மேச ராசிக்கு உகந்த தெய்வமா போற்றப்படுறாங்க.
மேச ராசியில பிறந்தவங்க மகாலட்சுமி தாயாரை அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் வழிபட்டா வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை பார்த்துருப்போம்.